தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்திய குடும்பங்களில் அதிகரிக்கும் கடன், குறைந்து வரும் சேமிப்பு பழக்கம், இந்த ரெண்டுக்கும் மத்தியில் நாட்டுக்கு இதனால் என்ன பாதிப்பு, இந்த மூணு சப்ஜெக்டில் தான் இந்த காணொலியை நான் பேச போகிறேன். என்னென்ன கடன்கள் அதிகரிச்சிருக்கு, இந்த கடன்களால் இந்திய பொருளாதாரத்தில் என்ன பாதிப்பு? ஏன்னா ஒரு குடும்பம் சார்ந்து தனிநபர் சார்ந்து தான் ஒரு சமூகம் வடிவமைக்கப்படும். ஒரு சமூகத்தினோட வளர்ச்சி தான் ஒரு நாட்டினோட வளர்ச்சியில் நிற்கும். அப்போ தனிநபர் வருமானத்தை பாதிக்கக்கூடிய ஒரு சொல் தான் கடன். என்னென்ன கடன் வாங்குறாங்க இந்தியர்கள், இதை எப்படியெல்லாம் அவங்க இது நாட்டோட பொருளாதார இதில் என்ன பாதிப்பு ஏற்படுத்துது, இதை குறித்து இந்த விரிவாக பார்ப்போம். முதலில் ஒரு செய்தியை நாம் கூட வேண்டும். இந்தியாவில் சேமிப்பு பழக்கம் தான் அதிகமாக இருக்கும். பாரம்பரியமாகவே வருமானத்தில் பெரும்பகுதியை எதிர்காலத்திற்காக சேமிக்கும் மக்கள் நிறைந்த நாடாக தான் இருந்து வருகிறது இது வரைக்கும். ஆனால் இப்போ தான் அதில் ஒரு மாற்றம் தெரியுது. இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய சமீபத்திய தரவுகள் படி இந்தியாவில் நிகர உள்நாட்டு சேமிப்பு, அதாவது ஒரு ஆவரேஜ் சேமிப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 47 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ரிசர்வ் பேங்க் கொடுக்குற ஒரு டேட்டா அது. ஒரு குடும்பத்தோட கடன்களை அதனுடைய மொத்த சொத்து மற்றும் முதலீடுகள் இருந்து கழித்து வர்றது தான் அந்த கடன். அதை கழித்து கடன் சொத்துலேருந்தும் முதலீடுலேருந்து கழித்து அந்த கடனை கழிச்சுட்டு மீதி வர்றது தான் சேமிப்பு. 2023வது நிதியாண்டில் ஃபைனான்சியல் இயர் 2023 மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் சேமிப்பு வந்து 5.3% குறைஞ்சிருக்கு. இதே ஃபைனான்சியல் இயர் 2022 7.3% இருந்தது, இப்போ 5.3% குறைஞ்சிருக்கு. அது சேமிப்பு. இந்த சரிவு மிகவும் கவலையளிக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு பொருளாதார நிபுணர் கூறுறாங்க. அது என்ன, சேமிச்சா நம்ம இதாக இருப்போம், செலவழிச்சா கெட்டு போயிடுவோமா அப்படின்னு ஒரு பொருள் வருதானா? இல்லை, அப்படி ஒரு பதத்தில் இந்த காணொலி அவங்க சொல்லலை. இதில் நிறைய பேக் அண்ட் சோர்ஸ் ஒரு ரீசன்ஸ் இருக்குது. கன்சியூமர் இந்தியா வந்து உலகத்திலேயே முதல் 5, அதாவது கன்சியூமர் எக்கனாமியில் முதல் 5 இடத்துக்குள்ளே இருக்குது. நுகர்வோர் பொருளாதாரம், நுகர்வு கலாச்சாரம், ஒரு பொருளை பார்த்த உடனே வாங்கணும்னு ஏற்படுற அந்த உந்துதல் உணர்வு, அது வந்து கன்சியூமர் சைக்காலஜியில் கன்சியூமர் எக்கனாமியில் நம்ம வந்து படிக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்குது. ஒரு பொருளை நுகர்வு ஏன் கலாச்சாரம் அதிகமாகுதுன்னா விளம்பரங்கள், அந்த மிக என்ன சொல்கிறது, டாக்டிக்கலான ஒரு விளம்பரங்கள், உங்களை வாங்க தூண்டுற விளம்பரங்கள். விளம்பரங்கள் மட்டுமே காரணமாயிருமா? விளம்பரத்தை பார்த்துட்டு ஒருத்தர் உடனே கடன் வாங்கி எல்லாம் வாங்கிடுவாருன்னா இல்லை. அவருடைய அண்டை வீட்டாரும் ஒரு காரணம், சொந்த பந்தங்கள் ஒரு காரணம், நண்பர்கள் ஒரு காரணம். இதெல்லாம் கம்பேர் பண்ணிட்டு தான் அவங்க இதை வச்சுருக்கிறாங்க, இவங்க இதை வச்சுருக்கிறாங்க, இவங்க இதை வாங்கிட்டாங்க, நம்மகிட்ட இது இல்லைன்னா நமக்கு வந்து இதில் இழிவு, இப்படின்ற அந்த சைக்காலஜிக்குள்ளேயே வந்து கடன் வாங்குறது அதிகரிக்கிறதாகவும் ஒரு தகவல். சரி, இதே காலகட்டத்தில் உள்நாட்டு கடனும், அதாவது எப்படி சொல்கிறாங்க, சேமிப்பு குறைஞ்சிருக்கு, 5.3% இருக்குது. போன 2022 7.3 இருந்தது, 5.3% குறைஞ்சிருக்கு. ஆனால் அதே காலகட்டத்தில் உள்நாட்டு கடன் சீராக அதிகரிக்குது. இதுதான் ஒரு பொருளாதார நிபுணராக அதை பார்க்குறாங்க. ஏன்னா சேமிப்பு குறைஞ்சிக்கிட்டு வருது, கடன் அதிகரிச்சுட்டு போகுது. சரி, வருடாந்திர கடன் மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5.8% எட்டியுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க உற்பத்தி ஜிடிபியில். இது 1970க்கு பிறகு இரண்டாவது அதிகபட்ச அளவு. கடன் வாங்குறது 5.8க்கு போயிடுச்சு அப்படிங்கிறது 1970வது வருஷம் ஒரு ஃபைனான்சியல் இயர்னு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற விட இது அதிகமாக இருக்குது. அன்றாட வாழ்க்கை செலவுகளுக்காக கடன் வாங்குறாங்க, அதனால சேமிப்பு குறையுது. அன்றாட வாழ்க்கை செலவுக்கு கடன் வாங்குற நிலைமையில், ஏன்னா இந்த கோவிட் இம்பேக்டுக்கு அப்புறம், கோவிட் தாக்கத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி செலவினங்களை சமாளிக்கிறதுக்கு, அன்றாட செலவுகளை சமாளிக்கிறதுக்கே கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அதிகப்படியாக கடன் வாங்கும் சந்தர்ப்பங்களில் குடும்பங்கள் எதிர்கொள்ளும் சிரமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்கிய கடனையும் அது வட்டியும் திருப்பி செலுத்துவதற்கு வருமானத்தில் ஒரு பகுதியை செலவிட வேண்டியிருக்கு. அப்போ ஒரு தனிநபர் வருமானம் வந்து 100 ரூபாய் இருக்குன்னா அந்த 100 ரூபாயில் அவங்க வந்து நிறைய எதில் செலவிடுறாங்க, ஒரு பகுதி, நிறையன்னு சொல்ல முடியாது, ஒரு பகுதி எதில் செலவிடுறாங்கன்னா கடனுக்கும் வட்டிக்கும். இத்தகைய சூழலில் குடும்பத்தில் சேமிப்பு அப்படிங்கிறது மிக குறைந்த பணமாக தான் இருக்கும். அதை தான் அந்த புள்ளி விவரங்கள் காட்டுது. ஏன் கடன் அதிகரிக்குது? அவசர கால நிதி, திடீர்னு ஏற்பட்ட ஒரு செலவு, மருத்துவ செலவுக்குன்னு வாங்கியிருக்காங்கன்னா இல்லை, அது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதான் ஆச்சரியம். அந்த மேற்கொண்டு தரவுகளை சொல்கிறேன். மோதிலால் ஓஸ்வால் ஃபைனான்சியல் சர்வீஸ் அப்படின்னு அதோட பணிபுரிய பொருளாதார நிபுணர் நிகில் குப்தா அப்படிங்கிற ஒரு உதாரணம் சொல்கிறாரு. இந்திய குடும்பங்களை, இந்திய மக்களுடைய குடும்பம் சார்ந்த கடன், குடும்பம் சார்ந்த கடனா குடும்பத்துக்காக வாங்கின கடன்கள் பெரும்பகுதி அடமானம் இல்லாத கடனாக இருக்குது. அடமானம் இல்லாத கடன் என்ன? கிரெடிட் கார்டு இது மாதிரி அடமானம், அதாவது மார்டேஜே இல்லாமல், ரைட்டா? இதில் பாதிக்கும் மேற்பட்ட கடன்கள் விவசாயம் மற்றும் வணிகம் தொடர்பானவை, கமர்ஷியல் அண்டு அக்ரி. இந்த அக்ரிக்கும் கமர்ஷியலுக்கும் நிறைய வாங்குறாங்கன்னா அப்போ அது எதை காட்டுது? சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, 2022 ஆண்டில் அடமானம் இல்லாத கடன்கள் அடிப்படையில் அமெரிக்கா, சைனா உட்பட பல முக்கிய நாடுகளை பின்னுக்கு தள்ளி ஆஸ்திரேலியாவும் ஜப்பானுக்கும் இணையாக இந்தியா இருந்திருக்கு. இதில் கடன் வாங்குறதுல ரொம்ப இதான விஷயம். கிரெடிட் கார்டு கடன்கள், திருமணம் மற்றும் அவசர செலவுக்கான ஆகிய மொத்த குடும்பம் சார்ந்த கடன்களில் 20% கீழே தான் இருக்குது. சில திருமணங்கள் பண்ணி கொடுக்குறதுக்கு கடன் வாங்குறது, அவசர நிலைகளுக்கான வாங்குறது, அதெல்லாம் அதான் ஏற்கனவே 20% கீழே இருக்குது. மொத்தம் 100% 20% கீழே அதான் தான் இருக்குது வாங்கின இதில். அப்போ இந்த கடன் பிரிவு வேகமாக வளர்ந்து வரும் ஒன்று அப்படிங்கிறது கொஞ்சம் கவலை அளிக்குது. அப்போ இது கோவிட்டுக்கு அப்புறம் ஏற்பட்ட பொருளாதார தாக்கத்தோட ஒரு பகுதி தான். வேலையின்மை, சரதமான வேலை இல்லை, அந்த வேலை இல்லாத ஏற்படுற பொருளாதார நெருக்கடி, அந்த நிர்பந்தங்கள் கடன் வாங்க தூண்டுது. கடன் மற்றும் செலவு அதிகரிப்பது எதிர்காலத்திற்கு நல்லதா அல்லது வருமானம் குறைதல், பணவீக்கம் போன்ற பொருளாதார அழுத்தம் போன்ற சவால்களை எச்சரிக்கிறதா, இது மாதிரி வரும் எச்சரிக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருளாதார நிபுணர் குப்தா என்ன சொல்கிறாரு, நுகர்வோருக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது, சம்பாதிச்சிருவோங்கிற நம்பிக்கை இருக்குது, எதிர்காலத்தில் அதிக பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. என்ன எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிற பற்றி சிந்திக்காமல் நிகழ்காலத்திலே நல்ல வாழ்க்கையை வாழ விரும்புகிறவங்க தான் இந்த கடனை வாங்கிக்கிறாங்க. இந்த ஃபேக்டில் ஒன்று சொல்கிறாங்க. ஏன்னா 20% கீழே வந்து கடன் திருமணத்துக்கோ மருத்துவத்துக்கோ அவசர செலவுக்கோ இல்லை அப்படின்னா வேறு எதுக்காக வாங்குறாங்கன்னா, நீ வாழ்கிற காலங்களே நல்லா வாழ்ந்துருவோம். இந்த எண்ணம் ஏன் ஏற்படுது அப்படின்னா இந்த கோவிட் இம்பேக்ட் தான். கோவிட் மாதிரி ஒரு பெருந்தொற்று காலங்கள், உலகத்தையே அச்சுறுத்திய ஒரு பெருந்தொற்று காலம் வரும்போது எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. இருக்கிறப்ப நல்லா வாழ்ந்துட்டு போயிடுவோம், கடனை வாங்கு. அப்போது இது வந்து கடனை வாங்கு செத்து போயிடுவோம் அப்படிங்கிற அர்த்தம் அல்ல, நிச்சயமாக நல்லா சம்பாதிப்போங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் இவங்களை கடன் வாங்க வைக்கிறதுன்னு அந்த பொருளாதார நிபுணர் சொல்கிறார். சரி, அப்போது அதிக செலவு செய்வது குறித்து இந்தியர்களோட மனநிலை மாறிடுச்சா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஆனால் ஏன் நடந்ததுன்னு தெளிவாக சொல்ல முடியல. இதில் கடினமான நிதி சூழலில் கடன் வாங்குவது பற்றி என்ன ஒரு கருத்து சொல்ல முடியும் அப்படின்னா, நீண்ட காலமாக நிலவும் கடினமான நிதி நிலைமை கோவிட்டுக்கு அப்புறம் ஒரு நபரை கடன் திருப்பி செலுத்தாத நபராக மாற்றும். ரொம்ப நாள் அவரால் அவர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பெரிய நல்ல வேலை கிடைக்கல, அதுலேருந்து நல்ல வருமானம் வரல, அல்லது அவர் எதிர்பார்த்த பணங்கள் வரலைன்னா திருப்பி செலுத்தாத நபராக அது மாற்றும். மறுபுறம் கடன் வழங்குபவர்கள் தங்கள் வேலையை சிறப்பாக செய்கிறார்கள் என்றால் நல்ல கடன் மதிப்பீடு கூட நல்ல கடன் மதிப்பீடு இல்லாத நிதி சிக்கல் உள்ளவர் கூட அவங்க ஏன் கொடுக்குறாங்கன்னு தெரியலை. இது ஒரு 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 விதமான கருத்து. ஒருத்தர் வந்து திருப்பி செலுத்த முடியாத நபராக மாறுறாரு. இப்போல்லாம் இந்த சிபில் ரிப்போர்ட்னு அதான் சொல்லும், இவரால் திருப்பி செலுத்துகிற திறன் கம்மியாக இருக்குது அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு ஏன் இவங்க தொடர்ந்து கடன் கொடுக்குறாங்க? ஏன்னா கடன் அதிகரிக்குது இல்லை. இப்போ ரெண்டு கான்ட்ரவர்ஷியலான இது. கடன் வாங்குறவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது, சேமிப்பு குறையுது. ஆனால் கடன் கொடுக்குறவங்க வந்து எப்படி இந்த ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க? இது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குன்றாங்க. இப்போ இதில் இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு? இந்தியாவில் நடக்கிறத பற்றியாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம நாட்டுக்கு என்ன பாதிப்பு? சில சிக்கல்கள் நம் முன்னால் உள்ளது. அது என்ன சிக்கல்னா, மோதிலால் ஓஸ்வாலோட இந்த குப்தா என்ன சொல்கிறாரு, கடந்த 10 ஆண்டுகள் கடன் எளிதாக கிடைப்பது குடும்பம் சார்ந்த கடன்களை அதிகரித்துள்ளது. எளிதாக கிடைக்குது லோனு. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து உங்களுக்கு கால்ஸ் வருதுன்னா அதில் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து அன்செக்யூர்டு லோன் தருவோம்னு சொல்லி வர்றதை நீங்கள் பார்த்துருக்கலாம்.
அப்போ எளிதாக கடன் கிடைக்கிறது ஒரு காரணம். ஒரு சைடு அழுத்தம், இன்னொரு சைடு வந்து அவைலபிலிட்டி. இந்த அழுத்தங்கள், இந்த ப்ரெஷர் இருக்கும்போது கிடைக்கிறது கொஞ்சம் எளிதாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வாங்கிடுறாங்க. அப்போ இந்திய குடும்பங்களோட கடன் விகிதம் நார்டிக் நாடுகளைப் போல சுமார் 12% சொல்கிறாங்க. இந்த விகிதம் சீனா, பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளோட அதிகமாக உள்ளது. இதெல்லாம் முன்னேறிய நாடுகளை வச்சுட்டு கம்பேர் பண்ணுறாங்க. இப்போ இந்த எல்லா நாடுகளிலும் குடும்பம் சார்ந்த கடனின் அளவு அதிகமாக உள்ளது. அப்போது இந்தந்த நாடுகளெல்லாம் இப்படி வாங்குவாங்க அப்படின்னு ஒருத்தர் இருக்குல்ல, கடன் வாங்கி இப்படி இது. அதில் நம்ம இது வந்து நிதி திருப்ப செலுத்த முடியாத ஒரு நிதி நிலைமை இருக்கும்போது ஏன் வாங்குறாங்கன்றது ஒரு கேள்விக்குறி தான். அதுவும் கடந்த 10 ஆண்டுகளில் தான் இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா 2014லேருந்து அது அதிகமாக இருக்குது. இந்தியாவில் வந்து கடன் விகிதம் அதிகமாகும், கால அவகாசம் குறைவாகவும் இருக்குது. இதனால தான் டிஎஸ்ஆர் ஒப்பீட்டளவு அதிகமாக இருப்பதனால வேறுபாடு தெரியும். அதாவது கடன் விகிதம் அதிகமாக இருக்குது, இந்த திருப்பி செலுத்துகிற இது கம்மியாக இருக்குது. இதுதான் இங்கே இருக்கிற ஒரு சிக்கல். சரி, செப்டம்பரில் இந்தியாவுடைய நிதி அமைச்சகம் சேமிப்பு குறைப்பு மற்றும் கடன் அதிகரிப்பு பற்றிய அச்சங்களை நிராகரித்தது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்தியாவுடைய மினிஸ்ட்ரி என்ன சொல்கிறாங்க, சேமிப்பு குறையுது, கடன் அதிகரிக்குது அப்படின்னா இதை பற்றி நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. கொரோனாவுக்கு பிறகு குறைந்த வட்டி விகிதங்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள், அதனால் கல்வி செலவுகளுக்காக கார்கள், வீடு வாங்குறதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ரைட். ஏன்னா நம்ம தான் சொல்லிட்டோமே, இது வந்து திருமணத்துக்கோ மருத்துவத்துக்கோ இல்லை, வீடு வாங்குறது கார் வாங்குறது தான். என்ன எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் இந்த பெருந்தொற்றுக்கு அப்புறம், பெருந்தொற்று காலத்துக்கு அப்புறம், இந்த நூற்றாண்டில் 21ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட பெருந்தொற்று, அதுக்கப்புறம் ஏற்பட்ட வாழ்க்கை நிதர்சனங்களை உணர்ந்து வாழும்போதே நிம்மதியாக வாழ்வோங்கிற அடிப்படையில் இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதனால தான் குறைந்த அளவில் குறைந்த வட்டியில் கிடைச்சோன்னே வாங்கிடுறாங்க. இது தவிர இன்னும் அதிகமாக வீடு மற்றும் கார் வாங்குறதுக்கு, பொருள் வாங்குவதற்கு, வீடு மற்றும் கார் வாங்குறதுக்காக தான் கடன் வாங்குறாங்க. இது எந்த நெருக்கடியினுடைய அறிகுறியும் இல்லைங்கிறது பொருளாதார நிபுணர்களுடைய கருத்து. ஏன்னா பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்லுவாங்க, ஏன்னா கடன் வாங்குறான் அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும் நம்பிக்கையில் வாங்குறான், இது எப்படியா சரியாக வரும், இது லாஜிக் பார்வை. பொருளாதார நிபுணருடைய பார்வையில் இது வந்து நெருக்கடியோட அறிகுறி இல்லை, ஒரு நெருக்கடின்னு இல்லை, சம்திங் is there. ஆனால் எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் வருமானம் அதிகரிப்பான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளன என்பதை இது காட்டுகிறது. இதுதான் நான் ஏற்கனவே சொன்னது. இவங்களுடைய அதாவது போனா போக்கில் வாங்குறது ரொம்ப கம்மி, போனால் போகுது வந்தால் வருது இருக்கிற வரைக்கும் வரும். அப்படி மணலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அது எந்த நாட்டிலுமே அதிகமாக இருக்க மாட்டாங்க, இந்தியாவில் சுத்தமாக அது இல்லை. அப்போ இவங்களுக்கு வேலைவாய்ப்பு குறித்து ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்ல வேலைவாய்ப்பு வந்துடும், நல்ல பொருளாதாரம் உயர்ந்துருங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் கடன் துணிந்து வாங்குறது. இருப்பினும் அசே பிரேம்ஜி பல்கலைக்கழகத்தின் GK Dasgupta மற்றும் சீனிவாஸ் ராகவேந்திரா அப்படிங்கிற பொருளாதார நிபுணர்கள் இருந்தாலும் அப்படின்ட்டு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இந்து நாளிதழில் ஒரு ஒரு ஆர்டிக்கலில் என்ன சொல்கிறாங்க, சேமிப்பில் ஏற்பட்டுள்ள சரிவு கடனை திருப்பி செலுத்துவது தொடர்பான சிக்கல்களை அதிகரித்துள்ளது. ஏன்னா இவங்க சேமிச்சு வச்சுருந்தாங்கன்னா திரும்ப கட்டுறதுல இது இருக்கும், அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. G20 நாடுகளுடைய தனிநபர் வருமானம் குறைவாக உள்ள நாட்டில் மக்கள் கடன் வாங்குவதை சார்ந்திருப்பது அதிகரித்து வருது அப்படின்னு சொல்லி நிபுணர், பொருளாதார நிபுணர் வந்து ரத்தீன் ராய்ங்கிறவர் சொல்கிறார். தனிநபர் வருமானம் குறைவாக இருக்கிற நாட்டில் மக்கள் கடன் வாங்கினாங்கன்னா கடனை சார்ந்தா வாழணுங்கிறது ரொம்ப ஒரு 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 எச்சரிக்கையான விஷயம்தான். அரசாங்கம் அடிப்படை சேவைகள் மற்றும் மானியங்களுக்காக கடன் வாங்குறது, அதே நேரத்தில் குடும்பங்கள் ஆடம்பர செலவுகளுக்காக கடன் வாங்குகின்றன அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற நாளிதழில் இது வருது. இது ஒவ்வொருத்தருடைய வியூஸ் மாறும். இப்போ நான் சொன்னதுலேயே நிறைய நீங்கள் ஒவ்வொரு இதையும் பாருங்கள், ஒவ்வொரு பொருளாதார நிபுணர்களும் ஒவ்வொரு ஆஸ்பெக்டில் பார்ப்பாங்க. இது எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குன்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அவங்கவங்களுடைய நோக்கு என்ன நோக்கத்தில் பார்க்குறாங்க. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் வந்துடும் நம்பிக்கையில் வாங்குற கடனை பற்றி ஒருத்தர் பேசுவார். இன்னொருத்தர் வந்து இது தப்பு, சேமிப்பு இல்லாமல் நீ வாங்கியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம். ஸோ ஒவ்வொருத்தருடைய இதையும் நம்ம அந்த கருத்துக்களை பதிவிடுறோம். பொருளாதார நிபுணர் இது எதுவுமே தவறு சரிங்கிறத தாண்டி அவரவர் வாழ்வியல் முறைக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம எடுத்து பார்த்துக்கணும். அப்போது ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் அதிக அளவிலான கடன் வாங்குவது இந்தியாவின் நிதி அல்லது பரந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்தாது. நம்மளுடைய பெரிய ஸ்டெபிலிட்டியை போய் இது பாதிக்காது. ஆனால் இது தொடர்ந்தால் சிக்கல்களை உருவாக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ இருக்கிற அந்த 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 ஒரு ஒரு இண்டிகேஷன் வருது, ஒரு குறியீடு வருது, ஐயா நீங்கள் வந்து கடன் அதிகமாக வாங்குறீங்க, சேமிப்பு குறைஞ்சிட்டு வருது, இது ஸ்திரத்தன்மையை இப்போதைக்கு பாதிக்காது. ஆனால் இதே தொடர்ந்துருச்சுன்னா நிச்சயமாக பாதிக்கும். இந்தியாவை பாதிக்கிறது என்ன? குடும்பங்களும் சமூகம் நிறைந்த குடும்பங்கள், குடும்ப அமைப்பு சார்ந்த சமூகம் நிறைந்த ஒரு நாடு. இதில் தனிநபர் கடன் வாங்குவது, குடும்பம் சார்ந்த கடன் வாங்குவது என்பது இந்திய பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மை பாதிக்கும். எப்போ தொடர்ந்து செஞ்சான். ஐயா நோய் ஒரு சின்ன அறிகுறி சொல்கிறோம், புரிஞ்சுக்கிடுங்கன்னு சொல்லும்போது தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு ஒரு வணிக ஆலோசகர் ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற கனவு இந்திய நுகர்வோருக்கு இருக்கிறது. ஆனால் மறுபக்கம் அவருக்கு மோசமான பொது வசதிகள் மற்றும் உள்கட்டமைப்புகள் உள்ளன. இது அரசாங்கத்துடைய தப்பு. பொது வசதியோ உள்கட்டமைப்போ இல்லை. நீங்கள் இதில் ஒரு விஷயத்தை நான் இப்போ இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன். கார் ஏன் கடன் வாங்கி வாங்குறாங்க? ஏன்னா பொது இது இருக்கு பாருங்கள், பொது போக்குவரத்து, இது கவர்மெண்ட்டு டிரான்ஸ்போர்ட்டு, மனுஷன் போவானா இதுலங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ பொது வசதியும் உள்கட்டமைப்பும் ரொம்ப மோசம். அப்போ இவங்க தன்னைத்தானே தன்னுடைய பொருளாதார தற்சார்பு பொருளாதார கொள்கையை ஏற்படுத்த தவிர ஒரு வழி இல்லை. அப்போ இல்லாதப்போ என்ன பண்ணுறாங்க, கடன் வாங்கியாவது கார் வாங்கிறாங்க. ஏன்னா காரில் போனால் அது ஒரு இப்போ ஸ்டேட்டஸுங்கிறத தாண்டி வேறு வழி இல்லை. பொது போக்குவரத்தில் நம்மளால் பயன்படுத்தாத முடியாத ஒரு நிலைமை. இதுவும் கடன் வாங்குவதற்கு ஒரு காரணமாகுது. அவருடைய வருமானம் குறைவாக நிலையற்றதாக இருக்குது. அது இந்தியர்களுடைய வருமானம் குறைவாகவும் இருக்குது, அதே சமயத்தில் நிலையற்றதாக இருக்குது. ஸ்டாண்டர்ட்னு சொல்ல முடியாது, என்னைக்கு வேலை போகும் தெரியாது. இந்த இரண்டு சூழ்நிலைக்கு நடுவே தான் அவர்கள் வாழ்கிறார்கள். எந்த ரெண்டு சூழ்நிலை? இருக்கும்போது நல்லா வாழணும், இருக்கிற பொது வசதியோ உள்கட்டமைப்போ குறை சொல்லாமல் நம்மளுடைய கடன்களையும் வாங்கணும், நல்லாவும் வாழணும், சிரமில்லாத ஒரு வேலைவாய்ப்பை வச்சுக்கிட்டு இதை முன்னேறணும். இது அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால். இந்த ரெண்டு சூழ்நிலைகளுக்கு நடுவே தான் நிற்கிறார்கள். இந்திய நுகர்வோர் இந்த விஷயங்களுக்கு இடையில் சமநிலை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இதுதான் இந்த பொருளாதார இது கடன் அதிகரிப்பு, சேமிப்பு குறைவு, இந்திய பொருளாதாரம், இந்த மூணு சப்ஜெக்டுக்குள்ளே இதில் பேலன்ஸ் ஏற்படுத்த தான் இப்போ முயல்றாங்க. அப்போது இறுதி நம்மளுடைய பார்வை நேயர்கள்ட்டே விட்டுறோம். தமிழகம் டைம்ஸ் நேயர்களே வந்து இதை பற்றி சொல்லட்டும். நாம் எந்த சூழலில் இருக்கோம், நம்முடைய வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கிறது, நம்முடைய நிலைமை அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க சொல்லிடலாம், எஸ் இதை நாங்கள் வந்து நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறதுக்காக நாங்கள் வாங்கியிருக்கோம், அதை நிச்சயமாக செலவு சரி பண்ணி வருமானத்தை ஈடுகட்டி செலவை குறை இது பண்ணி கடன் அடைச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்கு வரணும்? நுகர்வோருக்கு இருக்கணும். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். தொடர்ந்து காணொலிகளை காணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து எங்களுடைய சேனலை ஆதரிங்கள். நன்றி, வணக்கம்.